நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உப்பில்லாத பண்டம் குப்பையிலே, உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்துத்தான் ஆக வேண்டும்ங்கிற பழமொழிகள் பார்க்கும்போது உப்பு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறத பார்க்கிறோம். உப்புங்கிறது இப்ப இல்ல, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பிருந்தே உப்பை உணவாகவும் உப்பு சார்ந்த விஷயங்களை மத சடங்குகள்ல மிக முக்கியமான விஷயமாக பகிர்ந்து இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு கிறிஸ்துவ மதத்திலும் சரி, மோசஸ் அவருடைய பலி கொடுக்கக்கூடிய இடங்கள்ல பலிக்கு பிறகு உப்பை தூவி அந்த பிரசாதங்கள் கெடாமல் பாதுகாக்க வேண்டிய முக்கியத்துவத்தை பற்றி சொல்வதை கூட இன்றைக்கு நிறைய இதிகாசங்களும் புராணங்களும் கதையாக வடித்து வைத்திருக்கிறத பார்க்கிறோம். உப்புங்கிறதே நம்முடைய இந்தியாவில் செல்வமாக பார்க்கப்படுவதை பார்க்கிறோம். மகாலட்சுமியுடைய அம்சமாக வீட்டில் இருக்கக்கூடிய 108 பொருட்கள்ல உப்பு ஒரு முக்கியமான பொருளாக இருக்கிறத பார்க்கிறோம். நம்முடைய கலாச்சாரங்கள்லையும் சரி, பழக்க வழக்கங்கள்லையும் சரி, உணவாக உப்பை சேர்ப்பது அப்படிங்கிறதையும் உப்பு சார்ந்த உணவுகளை கொண்டு உணவை பதப்படுத்துதல் அப்படிங்கிறதும் பல ஆயிரம் வருடங்களாக இருந்திருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரமாக இருக்கிறத பார்க்கிறோம். ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா நம்முடைய கலாச்சாரத்தில் இரண்டு வகையான உப்புகள் இருக்கிறத பார்க்கிறோம். தென்னிந்தியா முழுவதும் கடல் சார்ந்த மாநிலங்களாக இருக்கிறதுனால, பகுதிகளாக இருக்கிறதுனால கடல் இருக்கக்கூடிய இடத்தை சுற்றி எல்லா இடங்களிலேயும் கடல் நீரிலிருந்து கல்லுப்பு எடுக்கப்பட்டு அந்த கல்லுப்பு உணவாக பயன்படுத்தப்பட்டு வருவதை பார்க்கிறோம். வட மாநிலங்கள்ல குறிப்பாக கடற்கரையற்ற பகுதிகள் நிறைய இருக்கிறதுனால வட மாநிலங்கள்ல மலை அடிவாரங்கள்ல குறிப்பாக இமயமலை சாரல்கள்ல வழக்கமாக இருக்கக்கூடிய உப்புகள், தேங்கி கிடக்கக்கூடிய உப்புகள் வெட்டி எடுக்கப்பட்டு அவை உணவாக பயன்படுத்தப்படுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு நமக்கு வேணா இந்துப்பு அப்படிங்கிறது உணவாக பயன்படுத்தப்படுவது அப்படிங்கிறது ஒரு புதிதான விஷயமாக இருந்தாலும் கூட இன்றைக்கு வட இந்தியாவை பொறுத்தவரையிலும் தொன்று தொட்டு அவர்களுடைய சமையலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான உப்பாக இந்துப்பு இருந்து வந்திருக்கிறது அப்படிங்கிறது நிறைய சான்றுகள் மூலமாக தெரிய வருவதை பார்க்கிறோம். இன்றைக்கு இறைவனுக்கு கூட நிறைய கோவில்கள் நீங்கள் போகும்போது அந்த கோவில்ல உப்பை கொடுத்து விட்டாலே உப்பு எவ்வாறு காற்றிலும் தண்ணீரிலும் கரைகிறதோ அதுபோல நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நோய் கரைந்து விடுங்கிற ஒரு ஐதீகத்தோடு கோவில்ல உப்பை தாரை வார்த்து தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் இன்றும் சமூகத்தில் நாம் பார்க்கக்கூடிய வழக்கமாக இருக்கிறது பார்க்கிறோம். உப்பில் மூன்று வகையான உப்பு இன்றைக்கு நமக்கு சமையலில் இருக்கிறத பார்க்கிறோம். ஒன்று நமக்கு நேரடியாக கடைகளிலிருந்து நாம் வாங்கக்கூடிய அயோடின் சேர்த்த தூள் உப்பு, மற்றொன்று இந்துப்பு, மற்றொன்று கல்லுப்பு. இந்த அயோடின் சேர்த்த தூளுப்பை பொறுத்தவரையிலும் அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் நேரடியாக இரத்த கொதிப்பை அதிகப்படுத்தக்கூடிய மூலக்கூறுகளுடைய அளவு அதில் அதிகமாக இருக்கிறதுனால இரத்த கொதிப்பையும் நிறைய நோய்களையும் உருவாக்குகிறது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஆராய்ச்சி முடிவாக இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு சாதாரண தூளுப்பை நாம் பயன்படுத்தும் போது நேரடியாக மறைமுகமாக இன்றைக்கு நம்முடைய தேவையை விட கிட்டத்தட்ட 20 மடங்கு அதிகமாக நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நாம் யாருமே புரிந்து கொள்ளாத ஒரு விஷயம். இன்றைக்கு மருத்துவ ரீதியாக பார்த்தோம்னா ஒரு மனிதனுக்கு 6 கிராமுக்கு மேல இன்றைக்கு உப்பு அவசியம் கிடையாது. ஆனா இன்றைக்கு வெளியில் சென்று ஒரு 2 இட்லி, கொஞ்சம் சாம்பார், கொஞ்சம் சட்னி, ஒரு வடை சாப்பிட்டீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய உப்பே உங்களுக்கு கிட்டத்தட்ட 10 கிராம் அளவுக்கு வந்து விடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு கட்டுப்பாடற்ற உப்பு சாப்பிடுகின்ற ஒரு நிலை இருப்பதனாலதான் சிறுநீரக பாதிப்புகளும் இரத்த கோளாறுகளும் புற்றுநோய்களும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை நமக்கு ஏற்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சரி, தூளுப்பு உடம்புக்கு கெடுதின்னு சொன்னீங்க, அப்ப இந்துப்பும் அல்லது கல்லுப்புன்னு சொல்லக்கூடிய கடலிலிருந்து கிடைக்கக்கூடிய நேரடியான உப்பும் உடலுக்கு நல்லதாங்கிற கேள்வி நம் மனதில் எழும் இல்லையா?
இந்துப்பை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள்ல உப்பு சார்ந்த மூலக்கூறுகள் குறைவாக ஒரு அணு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப நேரடியாக ரத்த கொதிப்பை அதிகப்படுத்தக்கூடிய காரணிகள் குறைவாக இருக்கிறதுனால இந்துப்பை உணவுக்கு பயன்படுத்துவது சால சிறந்தது, அதுல சந்தேகமே கிடையாது. இந்துப்பு ஒரு மிகச்சிறந்த மலமிளக்கி, செரிமானத்தை தூண்டி வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவை நீக்கக்கூடிய மிகச்சிறந்த மலமிளக்கின்னு சொல்லலாம். இன்றைக்கு Ayurveda மருத்துவத்துல, தமிழ் மருத்துவத்துல, பாரம்பரிய மருத்துவ நூல்கள் நீங்கள் எந்த நூல்களை எடுத்து பார்த்தாலும் வயிறு சார்ந்த உபாதைகளுக்காக தயாரிக்கக்கூடிய மருந்துகளானாலும் சரி, மலமிளக்கியாக கொடுக்கக்கூடிய மருந்துகளானாலும் சரி, அதுல இந்துப்பு முக்கியமான ஒரு இடத்தை பெற்றிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த இந்துப்பை அளவாக நாம் உணவில் சேர்த்து, ஒரு நாளைக்கு 6 கிராம் தான் நமக்கு தேவை, அந்த அளவுக்கு உணவில் சேர்த்து நாம் சாப்பிடும்போது மலச்சிக்கல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து விடும் அப்படிங்கிறது நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? சாதாரண உப்புக்கு பதிலாக இந்துப்புக்கு மாறினாலே மலச்சிக்கல் தீர்ந்து போய்விடும். இந்த புரிதல் நமக்கு தேவை. வயிறு சார்ந்த உபாதைகள், வயிறு பொறுமல் சார்ந்த சிரமங்கள், உடல்ல நீர் கோர்த்து உடலில் இருக்கக்கூடிய பாண்டுன்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை சார்ந்த நோய்கள், உடலுடைய பலவீனம், நாவில் ருசியின்மை, பசிக்கிறது ஆனால் சாப்பிட முடியவில்லைன்னு சொல்லக்கூடிய சிரமங்கள், உடம்பில் புற்றுநோயை உருவாக்கக்கூடிய ஃப்ரீ ராடிக்கல் சார்ந்த உப்புகளை குறைத்து ஆன்டி ஆக்சிடென்ட் சார்ந்த மூலக்கூறுகளை அதிகரித்து உடலை பலப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக இந்துப்பை நம்ம சொல்லலாம். இந்துப்பு சிறுநீரக நோயாளிகளுக்கு நல்லதாங்கிற ஒரு கேள்வி வரும்போது நிச்சயமாக இந்துப்பு சிறுநீரக நோயாளிகளுக்கு நல்லதுதான். ஆனால் இந்துப்பை அளவாக சாப்பிட வேண்டுமே தவிர அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. ஒரு சிறுநீரகம் சார்ந்த நோயுற்றவர்கள் ஒரு நாளைக்கு 2 கிராம் அல்லது 3 கிராம்க்கு மேல உப்புகள் நிச்சயமாக எடுக்கக்கூடாது. சிறுநீரகம் சார்ந்த நோயுற்றவர்கள் அளவோடு இந்துப்பை பயன்படுத்தும் போது நிச்சயமாக தூளுப்பு பயன்படுத்துவதை விட நல்ல பயன் கிடைக்கும்ங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போல இந்துப்பை பயன்படுத்தும் போது மலம் இலக்கியாக அது செயல்படுறதுனால நிச்சயமாக உடம்பில் இருக்கக்கூடிய தேவையற்ற தேங்கி கிடக்கக்கூடிய கழிவு நீரையும் பாண்டூன்னு சொல்லக்கூடிய ரத்த சோகையினால் ஏற்படுகின்ற நீர்ச்சத்தையும் உடலை விட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு பலம் அதற்கு இருக்கிறதுனால எந்த சிரமமுமே இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்துப்பு நாம் சமையலில் சேர்க்க வேண்டியது மிக மிக அவசியம்னே சொல்லலாம். இந்துப்பை மூட்டை கட்டி லேசாக தோசைக்கல்லில் வைத்து சூடு செய்து வலி இருக்கக்கூடிய இடங்கள்ல, வீக்கம் இருக்கக்கூடிய இடங்கள்ல, மூட்டு வலிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல நாம் ஒத்தடம் கொடுக்கும் போது வலிகளுடைய தன்மையும் வீக்கங்களுடைய தன்மையும் தானாகவே படிப்படியாக குறைந்து விடுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். இந்துப்பு கொண்டு வெளிப்புறமாக கால்கள்ல பத்து போடக்கூடிய ஒரு பழக்கத்தை வைத்தாலே இன்றைக்கு கால்கள்ல இரவு நேரங்கள்ல ஏற்படுகின்ற அந்த ஒரு வீக்கம் குறைவதை பார்க்க முடியும். வாரம் ஒரு முறை ஒரு பெரிய டப் எடுத்து அதுல ஒரு கைப்பிடி இந்துப்பை போட்டு கால்களை உள்ளே வைத்து ஒரு 20 நிமிடம் அமர்ந்தாலே உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் ரத்த ஓட்டத்தின் மூலமாக கால் மூலமாக வெளியேறுவதையே நம்ம பார்க்க முடியும். நீங்க வேணா பரிசோதனை செய்து பாருங்க. ஒரு என்னைக்கு உங்களுக்கு ஹாலிடே இருக்கோ அன்னைக்கு சாயந்தரம் நல்லா ஒரு அரை டப்பு ஃபுல்லா வெந்நீர் எடுத்து ஒரு கை அளவுக்கு இந்துப்பு அதுல போட்டு கரைச்சிட்டு அதுக்குள்ள கால் போட்டுட்டு ஒரு 45 மினிட்ஸ் உட்கார்ந்து பாருங்க. அப்படியே அந்த டப்பு ஃபுல்லா ஒரு மாதிரி கருமை நிறமாக மாறி போறதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உடல் கழிவுகளை வெளியேற்றுவதில் இந்துப்பு சால சிறந்தது. அதே போல உப்பு பரிகாரம்னு ஒன்று சொல்லுவோம். இந்த இந்துப்பை எடுத்து 1 லிட்டர் தண்ணீரில் போட்டு நன்றாக கரைத்து அந்த உப்பிட்ட அந்த ஒரு தண்ணீரை வைத்து வீடு துடைக்கும் போது வீட்டில் இருக்கக்கூடிய கிருமிகள் மட்டுமல்ல, வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் நம்மை விட்டு விலகும் அப்படிங்கிறது ஒரு பரிகாரம். அடிக்கடி நம்மளோட டூ வீலரோ காரோ விபத்துக்குள்ளாகி கொண்டிருக்கு அப்படின்னா ஒரு நாள் இந்துப்பை ஒரு கையில தண்ணீர்ல போட்டு கரைத்து அந்த உப்பு தண்ணீரை கொண்டு நம்மளோட டூ வீலர் கார் ஒரு முறை நம்ம வாஷ் பண்ணோம்னா அந்த வாகனங்கள் மீண்டும் மீண்டும் விபத்துக்கு உள்ளாகுவது தடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இன்றைக்கும் உண்டுன்னு சொல்லலாம். இந்துப்பு நிச்சயமாக நல்லது, அளவாக பயன்படுத்த வேண்டும்ங்கிற ஒரு புரிதல் வேண்டும். இந்துப்பு எவ்வளவு நல்லதோ கல்லுப்பும் அவ்வளவு நல்லது அப்படிங்கிற ஒரு புரிதல் இன்றைக்கு நமக்கு தேவை. இன்றைக்கு எங்கெல்லாம் கடல் பிரதேசமற்ற பூமியாக இருந்திருக்கிறதோ அங்கே உள்ளவர்கள் இயற்கையாக கிடைக்கக்கூடிய உப்பு பாறைகளை வெட்டி அதை பயன்படுத்தியிருக்காங்க. தமிழகம் போன்று சுத்தி மூன்று புறமும் இரண்டு புறமும் சுற்றி இருக்கக்கூடிய கடல் பகுதி நமக்கு இருக்கிறதுனால நமக்கு கல்லுப்பு அப்படிங்கிறது இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறதுனால கல்லுப்பு உடலுக்கு தேவையான 64 வகையான தாதுக்களை கொண்டிருக்கக்கூடிய உப்பாக இருக்கிறதுனால அதை சமையலுக்கு உணவுக்கு பயன்படுத்துவது மிக மிக சிறந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் எந்த உப்பாக இருந்தாலும் ஒரு மனிதனுடைய தேவை ஒரு நாளைக்கு 5 அல்லது 6 கிராம் மட்டுமே அப்படிங்கிறதுனால தேவையற்ற உப்பை சேர்ப்பதும் உப்பு அதிகமாக சேர்த்த உணவுகளை சாப்பிடுவதும் மிக பெரிய பாதிப்புகளை நமக்கு உருவாக்குங்கிற ஒரு புரிதல் தேவை. குழந்தைகளுக்கு கூட இன்றைக்கு நாம் உணவுகள் பரிமாறும் போது உப்புடைய முக்கியத்துவத்தை சொல்லி அளவான உப்பு சாப்பிடுகின்ற பழக்கத்தை கொண்டு வர வேண்டியது மிக மிக அவசியம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்துப்பை பார்த்தோம், கல்லுப்பை பார்த்தோம். இந்த இன்றைக்கு உணவே மருந்து அப்படிங்கிற தலைப்புல நம்ம பேசும்போது எப்படி வெள்ளை சர்க்கரை இன்றைக்கு உடல் நோயை உருவாக்குவதில் மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கிறதோ அதே போல தூள் உப்பு இன்றைக்கு உடல் நோயை உருவாக்குவதில் ஒரு மிகப்பெரிய காரணியாக இருக்கிறத பார்க்கிறோம். அந்த காரணியை மாற்றுவதற்கு இன்றே இயற்கையாக கிடைக்கக்கூடிய கல்லுப்பு அல்லது இந்துப்பை உணவாக பயன்படுத்துகின்ற ஒரு சிறு மாற்றத்தை, அளவாக பயன்படுத்துகின்ற ஒரு பெரு மாற்றத்தை நம்ம உணவில் சமையலில் கொண்டு வர முடியுமேயானால் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda, தமிழகத்தின் தலை சிறந்த ஆன்லைன் மருத்துவமனை.